NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் நடிகர்கள் பிரதீப் ரங்கநாதன், சரத்குமார், மமிதா பைஜு, ரோகிணி உள்ளிட்ட பலர் நடிப்பில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு கடந்த 17ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான படம் டியூட். படத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இதன் நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெற்றது. தயாரிப்பாளர்கள் ரவி, நவீன். டியூட் படம் தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. கீர்த்தீஸ்வரன் ரொம்ப சென்சிபிளான விஷயத்தை சரியாக சொல்லியுள்ளார். பிரதீப், மமிதா மற்றும் மற்ற நடிகர்களும் சிறப்பாக நடித்துள்ளனர். உலகம் முழுவதும் இந்த படத்திற்கு கிடைத்த வரவேற்பு மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். எடிட்டர் பரத் விக்ரம் பேசும்போது, உலகம் முழுவதும் டியூட் படத்துக்கு கிடைத்த வரவேற்பு மகிழ்ச்சியாக உள்ளது. ரசிகர்களிடம் சரியாக கொண்டு போய் சேர்த்த தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குனர் கீர்த்திக்கு நன்றி. பிரதீப், மமிதா, சரத்சார், ரோகிணி மேம் என அனைத்து ஆதரவுக்கும் நன்றி என்றார். நடிகை ஐஸ்வர்யா வர்மா படத்திற்கு கிடைத்து வரும் வரவேற்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்று பேசினார். உங்களுடைய சம்யுக்தாவாக என்னை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி கீர்த்தி சார். இந்த வருடம் எனக்கு கிடைத்த அழகான விஷயம் டியூட் லவ் டுடே படத்திலிருந்து பிரதீப்பை ரொம்பவே பிடிக்கும். எனக்கும் இயக்குநராக வேண்டும் என்ற ஆசை உண்டு. அதற்கு பிரதீப் தான் இன்ஸ்பிரேஷன். பிரேமலு பார்த்ததில் இருந்து மமிதாவுடன் வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இந்த படம் மூலம் நிறைவேறியது. என் அப்பா சரத் சாரின் மிகப்பெரிய ரசிகர். அவரது கனவு இந்த படத்தில் நிறைவேற்றியிருக்கிறேன். படத்திற்கு இவ்வளவு அன்பு கொடுத்து வரும் ரசிகர்களுக்கு நன்றி. ரொம்ப பாசிட்டிவ் வைப்போடு இருந்த டியூட் செட்டை இப்போது மிஸ் செய்கிறேன். உங்களுடைய கனவை எப்போதும் கைவிடாதீர்கள் என்றார். நடிகர் ரிது ஆருண் பேசும்போது, இந்த படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் கீர்த்திக்கு நன்றி. பிரதீப் அண்ணாவின் பொறுமை, சரத் சாரின் சீனியாரிட்டி, ரோகிணி மேமின் நடிப்பு திறமை எல்லோருமே இந்த படத்திற்கு பலம். தொழில்நுட்ப குழுவினர் அனைவருக்கும் சிறப்பாக பணியாற்றினார்கள். ஒளிப்பதிவாளர் நிகத் பொம்மி படத்திற்கு வெற்றி கொடுத்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. நகைச்சுவை, எமோஷன், கதை என அனைத்தையும் சரியான விதத்தில் கலந்து பேசு பொருளாக்கிய இயக்குனர் கீர்த்திக்கு வாழ்த்துக்கள். சரத் சார் நடிப்பில் பிளாஸ்ட் செய்கிறார். பிரதீப் சார், மமிதா என அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் ரோகிணி பேசும்போது, ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரு தமிழ் படத்தின் சக்சஸ் மீட்டுக்கு வந்திருப்பது மகிழ்ச்சி. இந்த படத்தின் வெற்றி மூலம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தமிழ் ரசிகர்களுக்கு இன்னும் நெருக்கமாக மாற்றிய இயக்குனர் கீர்த்திக்கு நன்றி. இதுபோல தைரியமான கதையை தேர்ந்தெடுத்து நடித்த பிரதீப்புக்கும் நன்றி. மமிதாவுடைய மிக கடினமான கதாபாத்திரம், அதை சவாலாக எடுத்து சிறப்பாக நடித்திருக்கிறார். சரத்குமார் சாருடைய கதாபாத்திரம் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திற்கு தேவையான கருத்தை டியூட் சொல்லியிருக்கிறார். நல்ல இளைஞர்கள் கையில் சினிமா இருக்கிறது என்ற திருப்தி உள்ளது. அதை மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நிகேத் இன்னும் பயங்கரமான கதைகள் உங்களிடம் இருப்பதாக சொன்னார். அதையும் நன்றாக கொண்டு வாருங்கள் என்றார். இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் பேசும்போது, எனக்கு முதல் வெற்றி மேடை என்பதால் இது ரொம்பவே ஸ்பெஷலான மேடை. இந்த படத்தை ஏற்றுக்கொண்ட ரசிகர்களுக்கு நன்றி. Mythri movie makers Ravi sir, Naveen சாரின் ஆதரவுக்கு நன்றி. அவர்களுக்கு இணை அவர்கள்தான். அனில் சாரின் ஆதரவுக்கு நன்றி. 3 படம் ஹாட்ரிக் வெற்றி கொடுத்திருக்கிறார் பிரதீப். அவர் தொட்டதெல்லாம் வெற்றி தான். படத்தை தூக்கி நிறுத்திருக்கிறார். சில விஷயங்கள் தைரியமாக வசனமாக வைப்பதற்கு பிரதீப் உறுதுணையாக இருந்தார். கிளைமாக்ஸில் வரும் ஆணவ கொலை தொடர்பான வசனம் கவின் ஆணவ கொலை சமயத்தில் ஏற்படுத்திய பாதிப்பால் தான் வைத்தோம். மமிதாவிடம் ஒரு சீன் பாதி சொல்லும் போதே உடனடியாக பிடித்து கொள்வார். சின்ன வயதிலிருந்தே சாரை பிடிக்கும். அவருடைய நகைச்சுவை காட்சிகளையும் விரும்பி பார்த்திருக்கிறேன். ரோகிணி மேம் இந்த அம்மா கதாபாத்திரத்தில் ஒத்துக்கொண்டு நடித்ததற்கு நன்றி. படத்தில் நடித்துள்ள மற்ற நடிகர்கள், தொழில்நுட்ப குழுவினர் அனைவருக்கும் நன்றி. ஒரு பெண் தனக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை அவளுக்கு மட்டும்தான் உள்ளது, வேறு யாருக்கும் இல்லை என்பதைத்தான் டியூட் பேசுகிறது. அனைத்து விதமான வன்மங்களுக்கு எதிரான படம் இது. எனக்கான நல்ல அறிமுகத்தை இந்த படம் மூலம் கொடுத்திருக்கும் ரசிகர்களுக்கு நன்றி. நடிகை மமிதா பைஜு பேசும்போது, இது என்னுடைய முதல் தமிழ் வெற்றி மேடை, சந்தோஷமா இருக்கிறது. என்னை நம்பி வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர்கள் கீர்த்தி அண்ணாவுக்கு நன்றி. Pradeep sir, Sarath sir, Rohini ma'am, Aishwarya, Rithu Sai எல்லோரும் எனக்கு பயங்கர எனர்ஜி கொடுத்தார்கள். பார்வையாளர்கள் அனைவரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி என்றார். நடிகர் சரத்குமார் பேசும்போது, படத்திற்கு ஆதரவு கொடுத்த மீடியா ரசிகர்களுக்கு நன்றி. படத்தில் வாய்ப்பு கொடுத்த மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு நன்றி. அப்பா தாத்தா கதாபாத்திரங்கள் வெறுமனே நடிக்காமல் அந்த கதை நாயகனாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். அப்படித்தான் காஞ்சனா, போர் தொழில் போன்ற படங்கள் நடித்தேன். டியூட் படத்திலும் நல்ல கதாபாத்திரம் கொடுத்த கீர்த்திக்கு நன்றி. அழகான சோசியல் மெசேஜை சரியாக கீர்த்தி கொண்டு வந்திருக்கிறார். 3 முறை இந்த படம் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை புதிதாக தெரிகிறது. கீர்த்தி செதுக்கிய சரத்குமாரைத்தான் நீங்கள் திரையில் பார்த்தீர்கள். பிரேக்கப் சீனில் மமிதா மிக சிறப்பாக நடித்திருந்தார். எல்லோருமே சிறப்பாக டியூட் படத்தில் பணியாற்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் பிரதீப் ரங்கநாதன் பேசும்போது, நவீன் சார், ரவி சாருக்கு நன்றி. உலகம் முழுவதும் இந்த படம் வெற்றி அடைந்துள்ளது. அங்கெல்லாம் கொண்டு சேர்த்த என் தயாரிப்பாளருக்கு நன்றி. ஒளிப்பதிவாளர் நிகேத், எடிட்டர் பரத், காஸ்டியூமர் பூர்ணிமா என அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சரசாருக்கு நன்றி. நிறைய சீன்களில் மமிதாவின் நடிப்பை பார்த்து வியந்திருக்கிறேன். இப்படி ஒரு அழகான படத்தை கொடுத்த கீர்த்திக்கு நன்றி. நிறைய விவாதங்களை இந்த படம் ஏற்படுத்தியிருக்கிறது. Kerala, Andhra, Dubai, North America, நம் தமிழ் மக்கள் என அனைவரது ஆதரவுக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.